வணக்கம் தோழர்களே. இந்தியா முழுவதும் நடந்த சம்பவங்களை நம்ம பார்த்தோங்க. அடிச்சு ஆடுன அத்தனை விஷயங்களையும் நம்ம தினந்தோறும் பார்த்தோம். ஆனா இன்னைக்கு tamilnadu ல ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அதுவும் நம்ம அண்ணன் செல்லூர் ராஜு வகையறாக்களால் நடந்து போச்சு. அதை பேசாம இருக்க முடியாது இல்ல. அண்ணன் செல்லூர் ராஜு யதார்த்தமா ராகுல் காந்தியோடைய வீடியோ போட்டு ஒரு கேப்சரை போட்டு ஒரு பதிவை போடுறாரு எக்ஸ் தளத்துல. குதிக்கிறானுங்கப்பா காவிங்க, கதறானுங்க, ஐயோ அம்மானு உளறானுங்க, உருள்றானுங்க. உங்களுக்கு ஏன் எரியுதுன்னு நான் கேட்கிறேன். யாரை வேண்டுமெனாலும் பாராட்டுறது தனி மனித உரிமை. அவங்களுக்கு பிடிக்குது பாராட்டுறாங்க. உனக்கு என்ன ஆச்சு, உனக்கு ஏன் எரியுது, நீ ஏன் பேசணும் அப்படின்னு அடிப்படை கேள்வி இருக்குல்ல. ஒரு தனி மனிதனை பாராட்டி போடுறது இன்னொரு தனி மனிதனோ கட்சியோ அரசியலோ யாரா இருந்தாலும் பண்ணலாங்க. நம்ம பாராட்டலையா? எங்களுக்கும் காங்கிரஸுக்கும் ஆகவே ஆகாதான். ராகுல் காந்தியை பாராட்டி அவர் எளிமையை பாராட்டி நான் எத்தனை வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பாராட்டணுங்க. அதுதான் காவிகளுக்கு சுட்டு போட்டாலும் வராத இந்த பாராட்டுறதெல்லாம். அவங்க கதறானுங்க. எனக்கு சந்தோஷமா இருந்துச்சுங்க. அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் லோக்கல் காவிகளை கதற விட்டுருக்கோம் அப்படின்னு. அதுவும் நம்ம அண்ணனே அந்த சம்பவம் செஞ்சாருன்னும் போது இன்னும் சந்தோஷம். ரொம்ப சிம்பிள்ங்க. சாமானிய எல்லாருக்குமே இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சி சாராத மனிதர்களுக்கும் கூட ராகுல் காந்தியை பிடிச்சிருக்கு. ஏன்? எளிமையா இருக்காப்ல. சாதாரண ஒரு டீ ஷர்ட்டை போட்டுட்டு அவர் பாட்டுக்கு ஏறுறாரு, இறங்குறாரு, கை கொடுக்குறாரு, கட்டி பிடிக்கிறாரு, போட்டோ எடுக்கிறாரு, செல்ஃபி எடுக்கிறாரு, அப்புறம் பாட்டுக்கு இருக்கிறாரு. இவனுங்க பப்பு அப்படின்னு வானுங்க. இவங்க பருப்பு வேகலன்றதை அடுத்த எலெக்ஷன்ல தெரிஞ்சு போகும், வர எலெக்ஷன்ல தெரிஞ்சு போகும். 4ஆம் தேதி இருக்குடி உங்களுக்கு ஆப்பு அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். என்னென்ன கேடு கட்டத்தனம், மொல்ல மாறித்தனம், உள்வேலை, போலி அத்தனை தனத்தையும் காட்டுறதுக்கு ரெடியா இருக்கு இந்த காவி கும்பல். அந்த நேரத்துல இப்படி ஒரு பதிவா அவரை கதற வச்சுட்டு தான் இருக்கு. சும்மாவே இந்த எலெக்ஷன்ல சும்மா அத்திரடியா ஆடினவரு ராகுல் காந்திங்க. சும்மா அடிச்சு ஆடினாரு. அவர் தான் ஆடுறாருன்னா இவங்க பிரியங்கா காந்தி சும்மா தெறிக்க விட்டாங்க. ஒட்டு மொத்தமா உத்தரப்பிரதேசத்தை காலி பண்ணி கூடாரத்தை பிரிச்சு மூஞ்சில எழுதி போங்கடாடே அப்படின்னு அனுப்பி விட்டாங்க பிரியங்கா காந்தி. வார்த்தைக்கு வார்த்தை அட்டி சும்மா சம மாத்து மாத்துனாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்ப சாதாரண மக்களுக்கு பிடிக்காதா? நம்ம அரசியல்லாம் தெரியும், நமக்கு யார் எதிரின்னு தெரியும், எனக்கு என்ன சித்தாந்தம் தெரியும், நமக்கு பிடிச்சிருக்குங்க. ராகுல் காந்தி எளிமையா இருக்காரு. நீங்க ஒண்ணும் இல்லைங்க, அவர் பாட்டு போயிட்டு இருக்கிறாரு. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பாக்குறாரு, ஒரு லாரியில ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு போறாரு, பெரிய லாரி. அப்புறம் டக்குன்னு நிப்பாட்டி அந்த லாரி நிப்பாட்டி அது மேலே ஏறி அவர் பாட்டுக்கு போறாரு. போற வழியில அவர் கூட பேசிக்கிட்டே போய் ஒரு தாபால இறங்குறாரு. அங்க இருக்கிற எல்லா லாரி டிரைவர்லையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு டீயை குடிச்சிட்டு அவங்களோட உட்காந்து பேசி என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. இது ஒரு பெரிய அளவுல மக்கள்கிட்ட வைப் ஆகுது. அதே மாதிரி திடீர்னு ஒரு ஆள் போறாரு, டக்குன்னு ஒரு மெக்கானிக் ஷாப்பு கிட்ட போய் நிப்பாட்டிட்டு அவர் கூட உட்காந்து பேசுறாரு. அவர் கையெல்லாம் கிரீஸா இருக்கு, கை கொடுக்க தயங்குறாரு. அட கொடுங்க அப்படின்னு கையை பிடிச்சு குலுக்குறாரு. பாக்குற மக்கள் கொண்டாடுறாங்க. மனுஷன் பாரியா, ஏ எவ்வளவு பெரிய வீட்டுல பிறந்தவர், அவங்க அப்பா பிரதமர், அவங்க பாட்டி பிரதமர், அவங்க இன்னொரு தாத்தா பிரதமர், கொள்ளு தாத்தா, எல்லாரும் அவங்க வீட்டுல 3 பிரதமர். அந்த வீட்டுல பிறந்த புள்ள அது பாட்டுக்கு தெருவுல எல்லாரும் கூடயும் இனிமையா எளிமையா பேசுறாருன்ற ஒரு பார்வை எல்லா மக்களுக்கும் இருக்கு இல்லையா? நம்ம மோடி பண்ற பந்தாவெல்லாம் பார்த்தா கட்டாயமா அந்த பார்வை எல்லாருக்கும் வந்துடும். நான் ஒரு டிவித்த சின்ன பையன், ஏழைத்தாயின் மகன், நான் அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு எம்புட்டு புல்ட்ட பண்ணாரு. அந்த மனுஷன் பக்கத்துல யாரையும் அண்டை விட மாட்டாரு. கட்சிக்காரங்களையே கட்சி தலைவர்களையே போட்டா ஃப்ரேம்குள்ள வராம பாத்துக்கிடுவாரு. அவர் எங்க இருக்காரு? எல்லாரையும் அரவணைச்சு போற இவர் எங்க இருக்காருன்னு இருக்குல்ல. சரி, இது மட்டும் இல்லைங்க, அப்படியே போயிட்டு இருக்கிறாரு ஹரியானாவில. பார்த்தா பெண்கள் கூலி தொழிலாளர்கள், அதாவது விவசாய கூலி தொழிலாளர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க போயிட்டு போய் அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தா அவங்க சோறை வாங்கி சாப்பிட்டு அவங்க சாப்பாடை சாப்பிட்டுட்டு அங்க இருந்து அவங்கள வீட்டுக்கு இன்வைட் பண்ணிட்டு போறாரு. போனவர் அப்படியே போயிடல, இவங்களை வர வச்சு இவங்களுக்கு வண்டி அனுப்பி வர வச்சு சாப்பாடு போட்டு இவங்களோட கலந்துரையாடி இவங்களை வீட்டுக்கு அனுப்புறாரு. பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குது. பாரத் ஜோடோ யாத்திரை நியாய யாத்திரைன்னு ரெண்டாவது பார்ட்டை ஆரம்பிக்கிறாரு. மேகாலயக்குள்ள நுழைஞ்சா உள்ள நுழைய விட மாட்டானுங்க. ஒட்டு மொத்த லட்சக்கணக்கான மாணவர்கள் இவரை பாக்குறதுக்கு இடத்துக்கு வந்துட்டாங்க. அங்க நின்று ஒரு வண்டி மேல நின்று அவர் பேசுறாரு, பயங்கரமான ஸ்பீச்சா இருக்கு. இங்கங்க போன சட்டமன்ற தேர்தல் எங்க கர்நாடகத்துல, கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் வீதியில இறங்கி வீடு வீடா ஓட்டு கேட்கிறாரு ஒரு தொகுதியில. அப்படி போகும்போது ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டடத்துல கிரில் கேட் பூட்டு போட்டிருக்கு. ஆனா அந்த கேட்டுக்கு உள்ள வந்து பெண்கள் நிறைய பேர் நிக்கிறாங்க. பார்த்துட்டு என்னன்னு கேக்குறாங்க, உங்க பாதுகாப்புக்காக பூட்டிருக்கோம், ஏ திறந்து விடியா அப்படின்னு திறந்து விட்டோன்னே அந்த பெண்கள் ஒரே சந்தோஷம் வந்து செல்ஃபி எடுத்துட்டு போறாங்க. போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஆந்திரா எலெக்ஷனுக்காக வரும்போது பஸ்ல போறாரு. ஒரு அம்மாவை பார்த்துட்டு இப்பா நீங்களாப்பா அப்படின்றாங்க. அந்த அம்மா கூட உட்காந்துக்கிட்டு எப்படி இருக்கீங்கன்னு பேசுறாரு. என் வீட்டுக்காரர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்பா, அவர் இறந்து போயிட்டாருப்பான்னு அழுகுறாங்க. அவர் போட்டோ காட்டுன்னு கேட்டு வாங்கி அவர் போட்டோ பார்த்து அழாதீங்க நாங்கெல்லாம் இருக்கோம்னு சொல்றாரு. சோ இது நினைச்சே பார்க்க முடியாத எளிமையா ஒரு communist தலைவர்கள் எப்படி எளிமையானவர்களாக சாமானியமா இருப்பாங்களோ அதை போல அவர் சாமானியமா இருக்காரு. அவர் மேல அன்பு வர்றது, லவ் வர்றதும், அவர் மேல ஒரு பாசம் வர்றது இயல்பு. அந்த பஸ்ஸை விட்டு இறங்குறாங்கங்க, ஒரு இவரை விட ரொம்ப சின்ன பொண்ணுங்க, ஒரு அம்மா ஸ்தானத்துல நின்று அவர் கன்னத்தை தடவி கொடுக்குறாங்க. எனக்கே அதிர்ச்சியா இருந்தது. அப்படி ரெண்டு கன்னத்தையும் பார்த்துட்டு வெளியூர்ல இருந்து வர்ற பிள்ளைகளை பார்த்து ஆச்சரியப்படுற அம்மா போல அந்த பொண்ணு நின்று அவரை அவ்வளவு லவ்வா இருந்துச்சு. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு லவ் பண்றாங்க, ஊரே லவ் பண்ணுது. எங்க அண்ணன் செல்லூர் ராசு மட்டும் பண்ணக்கூடாதா என்ன? செல்லூர் ராசு அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, 4 நாளைக்கு முன்னாடி டெல்லியில எலெக்ஷன் அந்த இதை வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போய் ஒரு நைட்டு போய் ஒரு கடையில சாப்பிட்றாங்க. சாதாரண ரோட்ல இருக்க கடை. ஒரு சோளா பூரியும் சன்னா மசாலாவும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாரு. அதான் வீடியோ எடுக்கிறாங்க அங்க இருக்கிறவங்க. இவரும் சாப்பிட்றாரு, மற்றவங்க எல்லாம் வராங்க, நிறைய பேர் ஆர்டர் இது எடுக்கிறாங்க. அது வீடியோ வைரல் ஆகுது. நம்ம இதை ஏற்கனவே 4 நாளைக்கு முன்னாடியே பார்த்தோம். நான் அந்த மனுஷன் இப்படி இருக்காருன்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம். எங்க tamilnadu ல கூட வந்தவர் பாரி கடை தாண்டி ரோட்டை தாண்டி அந்த பக்கம் போய் ஒரு ஸ்வீட் கடையில ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்து நம்ம முதலமைச்சரை பார்த்து, நீங்க எனக்கு வீட்டுல பெரிய அண்ணன், இதை வச்சுக்கோங்க, உங்களை பார்க்கறதுக்காக ஸ்வீட் வாங்கி தரேன்னு சொன்ன அந்த சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நானும் ரொம்ப சென்டிமெண்டா நானுங்க. அது ரொம்ப ராகுல் காந்தி கிட்ட எல்லாரையும் நெருங்க வைக்குது. இவனுங்க தான் பப்பு பப்புன்னு வச்சாங்க, இன்னைக்கு இருக்குடி உங்களுக்கு ஆப்புன்னு இறங்கி மக்களோட மக்களா நின்னு மொத்தத்தை சுருட்டி விட்டாரு இவர். இனி நீ திருட்டுத்தனம் பண்ணா மட்டும்தான் நீ ஜெயிக்க முடியும். நீ திருட்டுத்தனம், மொல்ல மாதிரித்தனம், எல்லா யோக்கியத்தனமும் பண்ணா மட்டும்தான் நீ தேர்தல்ல குறைஞ்சபட்சம் ஒரு 10 சீட்டை உனக்கு புடிச்சுக்க முடியும். மொத்தமா வலிச்செடுத்த மாதிரி அத்தனை வேலையும் முடிச்சு விட்டுருக்காரு உங்களுக்கு. இத பார்த்த அண்ணன் யாரு, நம்ம செல்லூர் ராசு அண்ணன், அவரு ஒரு இதுல போடுறாரு, எக்ஸ் தளத்துல போடுறாரு. போடுறது என்ன சொல்றாருன்னா, நான் பார்த்து நெகிழ்ந்து ரசிச்ச ஒரு இளம் தலைவர் அப்படின்னு போடுறாரு. இது நல்லா தானே இருக்கு, நல்லா தானேங்க இருக்கு. அத போட்ட உடனேங்க கத்துறானுங்க. அதுவும் அண்ணாமலை குரூப் எல்லாம் ரொம்ப கதிர். என்ன காங்கிரஸ் ஜெயிக்க போகுதுன்னா அந்த பக்கம் சங்குதுறீங்களா அப்படின்னு காவி கேட்கிறான். அப்போ உனக்கு தெரிஞ்சு போச்சா நீ தோக்க போறன்றது, காங்கிரஸ் ஜெயிக்க போறது, இந்தியா கூட நீ ஜெயிக்க போறதுன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு எனக்கு அந்த இதெல்லாம் படிக்கும்போது ஞாபகம் வந்துச்சு. கதறானுங்க. அப்புறம் வடிவே கரகாட்டக்காரன் படத்துல இருக்க சீனெல்லாம் எடுத்து போட்டு அப்படியே ஆடிட்டு இருந்தானுங்க. எனக்கு சிரிப்பு. உன்னை கதற வச்சாருல இன்னைக்கு அந்த அண்ணன். மனுஷன் என்ன சாதாரண ஆளுங்க, எல்லாருமே நல்லா பேசிட்டு போவாரு. நான் பார்க்கவே பலரையும் பாராட்டி இருக்காரு. ஆனா இது உனக்கு உறுத்துதுன்னா, இந்த தேர்தல் களத்துல நின்னு அடிச்சாடுற ஒரு ஆளை நம்ம கூட இருந்து பிரிஞ்சு போன ஒரு கூட்டம் பாராட்டுதுன்னு உனக்கு எரியுது. அதுதான் இதுல நடந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பலரையும் பாராட்டி இருக்காருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜயை பாராட்டினாரு. விஜய் எம்ஜிஆர் மாதிரிங்க, நம்ம ஆக்டர் விஜய். அவர் சம்பாதிச்ச காசை மக்களுக்கு செலவழிக்கிறார் பாருங்க அப்படின்னு பாராட்டினாரு. ஏன் அன்னைக்கு இவ்வளவு வைரல் பண்ண, அன்னைக்கு இவ்வளவு கேள்வி கேளு, அது அவருக்கு மனசுக்கு தோணுனதை சொல்றாரு. அவர் பாராட்டுறாரு, இளைஞர்களை பாராட்டணும்னு நினைக்கிறாரு. நமக்கு அடுத்து ஒரு நல்ல தலைமை பொறுப்புல இருக்கிற இளைஞர்கள் அரசியலுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால அவர் பாராட்டுறாரு. ஏங்க நம்ம எம்பி சு வெங்கடேசன், மதுரை, உங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல எழுத்தாளர், நல்லா அங்க உட்கார்ந்து போராடக்கூடிய ஒரு தலைவர். அவரு அந்த கோயில அந்த தெப்ப குளத்தை சுத்தி உயர் மின் கோபுரங்களை அமைச்சிருக்காரு. யாரு? எம்பி சு வெங்கடேசன். இத உடனே ரெண்டு பேரும் வேற வேற கூட்டணி, கம்யூனிஸ்டுகள் வேற கூட்டணி, திமுக கூட்டணி, இவர் வேற கூட்டணியில் இருக்கிறாரு. ஆனா பாருங்க, உடனே போன போட்டு எம்பி வெங்கடேசன் போட்டு, தம்பி நல்ல காரியம் பண்ணியிருக்கப்பா, நல்லபடியா உயர் மின் கோபுரங்கள்லாம் அமைச்சு நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கிட்டப்பா மாரியம்மன் கோயில் தெப்ப குளத்தை, ரொம்ப சந்தோஷம் தம்பி, பாராட்டுக்கள் இருக்காரு. நீ எப்படி பாராட்ட முடியும் கம்யூனிஸ்டுக்காரங்களா அப்படின்னு கேட்கல யாரும். ஏன்னா அது கம்யூனிஸ்டுகளை பாராட்டுறதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு பண்ண சொல்லவா, கொரோனா காலகட்டத்துல திமுக அவ்வளவு போர்க்கால அடிப்படையில கொரோனா கட்டுப்பாட்டை கொண்டு வந்தாங்க. அந்த கொரோனாவுக்காக அவர்கள் செய்த அத்தனை வேலைகளையும் இதே அதிமுக இருக்கிற அண்ணன் செல்லூர் ராசு, RB Udhayakumar வரைக்கும் அத்தனை பேரும் பாராட்டினாங்க. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களை அவ்வளவு பாராட்டினாங்க இவங்க எல்லாரும். அப்போ தன்னுடைய பரம எதிரி நினைச்சிட்டு இருந்த திமுகவாவே இருக்கட்டுங்க, ஒரு போர்க்கால அடிப்படையில ஒரு கிரிட்டிக்கலான சூழல்ல, எமர்ஜென்சியான சூழல்ல அவ்வளவு அழகா நடந்தாங்கன்னு இவங்க பாராட்டி இருக்கிறாங்க. சோ அதுல தெளிவா இருக்கிறாங்க. மொழி அப்படின்னு வரும்போது ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க. இப்ப கூடங்க கபடி போட்டி நடந்துச்சு 2023 மதுரையில, அகில இந்திய அளவுல. அந்த கபடி போட்டியினுடைய தொடக்க விழாக்கு செல்லூர் ராஜு அவர்கள் கலந்துக்கிறார். அவர் போய் அங்க பாராட்டி பேசுறாரு, பரவாயில்லைங்க மதுரையில கபடி போட்டி நடத்துறீங்க, இந்தியா பூரா இருந்து எவ்வளவு வீரர்கள் வந்திருக்காங்க பாருங்க மதுரைக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அப்போ PTR Palanivel Thiagarajan அவர்களையும் பாராட்டிட்டு, பரவாயில்ல உதயநிதி விளையாட்டுத்துறை அமைச்சரான பிறகு இவ்வளோ விளையாட்டை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இறக்கி நல்லா களப்பணி பண்றீங்கப்பா, இளைஞர்களுக்கு நல்ல வாழ்த்துக்கள், நல்லபடியா செய்யுங்க அப்படின்னு பாராட்டி இருக்காரு. அதை எடுத்து போட்டு இதே மாதிரி கதறுங்க பார்க்கலாம், அதை எப்படி திமுகவை நீங்கள் பாராட்டலாம் அப்படின்னு கேளுங்களேன். ஆனா ஏன் கதறானுங்க தெரியுமா? அண்ணாமலைய பிஞ்ச செருப்புன்ட்டார். என்ன சொல்லிட்டாரு? பிஞ்ச செருப்பு. அண்ணாமலை சும்மா இருக்க மாட்டாப்ல. போன எலெக்ஷன்ல பிரச்சாரத்துல போய் நின்னுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் மொழியை தூக்கிட்டு வந்துருவாங்க, மொழி போராட்டம், மொழி அது மொழி இதுன்னு தூக்கிட்டு வந்துருவாங்கப்பா, அந்த பிஞ்ச செருப்பை இன்னும் கீழே போடல அப்படின்னு வாய் கொழுப்படுத்து பேச. அப்புறம் என்ன, வாரவங்க போறவங்கலாம் புடனில போலே போலேன்னு அடி வாங்கினாப்ல. அப்பதான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல நம்ம அண்ணன் செல்லூர் ராஜு பேசுறாப்ல. அப்ப பேசும்போது சும்மா வச்சு செஞ்சாரு செல்லூர் ராஜு. என்ன தெரியுமா பேசுனாரு? ஏங்க இவர் பேசுனதுல இருந்து இவர் தரம் என்ன குணம் என்ன எல்லாம் தெரிஞ்சு போச்சுங்க. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க தம்பி, தம்பி அண்ணாமலை ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ, இந்த மொழி போராட்டம் சும்மா இல்ல, எங்க மூதாதையர்களினுடைய உயிரை கொடுத்து செஞ்ச போராட்டம். இந்த போராட்டத்துக்கு அப்புறம் 67ல திராவிட இயக்கங்கள் ஆட்சி அமைச்ச பிறகு இன்னைக்கு வரையும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வர முடியல. ஏன்னா மக்கள் அவ்வளவு பெரிய போராட்டமா அதை கையில எடுத்தாங்க. உனக்கு அது கிள்ளுக்கரையா இருக்கு, நீ எல்லாம் பிஞ்ச செருப்பியா, நீ எல்லாம் பேசலாமான்னு அடிச்சாரு பாருங்க. எனக்கு தெரிஞ்சுங்க தரமான அடி, தரமான செருப்படிங்க அது. அதுலதான் கதறாங்க. எங்க அண்ணன் இளம் சிங்கம் இளம் தங்கம் அப்படியே அறுத்து தள்ளுவாரு, பறிச்சு எரிஞ்சிருவாரு, புடுங்கி தள்ளிடுவாரு. இவரை வந்து பேசவே இல்லை, அவரை பிஞ்ச செருப்புன்னு சொல்லிட்ட. பார்த்தா ராகுல் காந்தி பப்புவுக்கு வந்து அப்புன்னு உட்காந்து கொஞ்சிட்டு இருக்க அப்படின்ற காண்டு. யாரை என்னமா மதிப்பிடுறதோ அதுதான். மரியாதைலாம் கேட்டு வாங்குறது இல்ல, கொடுக்கறது. நீ எப்படி நடந்துக்கிறையோ அந்த நடத்தையை வச்சு மரியாதை கொடுப்பாங்க, சரியா?
நீ பண்ற மொல்ல மாதிரித்தனம், முடிச்ச வைத்தனம், திருட்டுத்தனம், மொத்தமா சுருட்டி வாரி 1000 கோடி சொத்தை சேர்த்து உட்காந்துக்கிட்டு இருக்கிற ஒரு வேலையும் பார்க்கல. வந்து 2-3 வருஷம் கூட ஆகல, 1000 கோடி சொத்து. உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. பரம்பரை பணக்காரனா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இறங்கி மக்களோட மக்களா நிக்கிறாரு, அதனால அவருக்கு மரியாதை. யாரு யாருக்கு மரியாதை கொடுக்கணும்லாம் நீங்க பேசாதீங்க. அதுல ஒருத்தர் பதறிக்கிட்டு போய் வெற்றின்னு, என்னென்ன நீங்க வந்து கட்சியில எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சா, என்னென்ன இப்படி ஆயிடுச்சா அப்படி ஆயிடுச்சான்னு ஒரு பயங்கரமான கேள்வி பாருங்களேன்.
சொல்லு வெற்றி.
அதானே. என்னண்ணே ராகுல் காந்தி நெகிழ்ச்சி பதிவெல்லாம் போட்டிருக்கீங்களே.
அவர் ஹோட்டல்ல வந்து அப்படி சாதாரணமா அரசியலுக்கு அப்பாற்பட்ட முறையில எந்த பந்தா இல்லாம சாப்பிட்றாருல.
ஆ. ஆ.
ஒரு முன்னாள் பாரத பிரதமருடைய பையன் இல்லையா?
ஆமா.
சாதாரண ஒரு திமுக ஒன்றிய செயலர் எங்க எடப்பாடியாரும் அப்படிதான் வருவாரு.
ஆ, ஆ.
எடப்பாடியாரும் அப்படித்தான் வருவாரு.
ஆ.
நான் போய் சாப்பிடுவோம்.
ஆ.
அது மாதிரி ஒரு இந்திய நாட்டில் ஒரு பேசக்கூடிய ஒரு தலைவர் வந்து சாதாரணமாக எளிமையாக எல்லாரோடையும் உட்கார்ந்து சாப்பிட்றாரு இல்லையா?
ஆ.
அதை ரசிச்சு போட்டேன். அந்த வீடியோ வந்துருச்சு, ரசிச்சு.
வேற ஒண்ணும் இல்லையே.
வேற ஒன்றும் இல்லைப்பா, இதுல என்ன வேற?
நான் நான் கூட அட்மின் யாரும் போட்டாங்களோ தெரியாம, உங்களுக்கு தெரியாம போட்டாங்களோன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் தான் போட்டேன்.
சரி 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 சரி. என்ன திடீர்னு போடவும்?
எல்லாரும் பாராட்டணும் வெற்றி. அடுத்த தலைமுறை சும்மா பந்தா காமிச்சிட்டு அரசியல்வாதி வந்தா பயப்படுறது வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாதுல்ல.
ஆ ஆ. ஆ. ஆ ஆ ஆ.
தனிச்சேறு அது இதுன்னா கொடுக்கக்கூடாதுல்ல.
ஆமா.
அவர் பாட்டு சாதாரணமாக போய் சேர்ல உட்காந்து சாப்பிட்றாருல்ல.
ஆ. மோடிய ஆ.
நாங்கள் அப்படிதான் அதுக்காக போட்டேன்.
ஆ, சரி சரி. அப்புறம் நரேந்திர மோடியை பாராட்டிட்டு இருந்தீங்க, இப்ப இவரை பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
சரி வெற்றி. நரேந்திர மோடியுடைய நல்லதை பாராட்டுவேன், அதுக்காக எல்லாத்தையும் பாராட்டுவேன்.
ஆ.
அவங்க அம்மா இறுதி ஊர்வலத்துக்கு தூக்கிட்டு போனாரு, அதுக்காக பாராட்டினேன்.
ஆ.
இப்ப எங்க பாராட்டுறேன்? சரி வரேன்.
சரி சரி. நாங்க எதுவும் அது அதிமுக எதுவும் உங்களுக்கு அதிருப்தியோ நினைச்சிட்டோம்.
அதிமுக நாங்க தான் அதிமுகவே, நீ வேற.
ஆ.
அண்ணா அதிமுக உருவாக்கியவர்கள் நாங்க, மற்றவங்களாம் வந்து புரிஞ்சுக்க வெற்றி.
ஆ ஆ ஆ. சரி, சரிண்ணே.
நாங்கெல்லாம் ஆரம்ப காலத்துல நான்லாம் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் ரசிகன்.
ஆ. ஆ. ஆ.
ஆமாம்.
வெறும் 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 தனிப்பட்ட பதிவு தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஆக நான் அதுலேயே போட்டிருக்கேன், நான் தான் போட்டிருக்கேன்ல, என்னை மட்டும்தான் போட்டிருக்கேன்.
ஆ ஆ.
அவர் தெளிவா அந்த ஆடியோல சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு தெரியுமா? தம்பி, நமக்கு அடுத்து வர தலைமுறை நல்லது செஞ்சாங்கன்னா அவங்கள பாராட்டணும்பா அப்படின்னு ஒத்த வார்த்தையில ஓங்கி அடிச்சாருங்க. எனக்கு சந்தோஷம். 1000 முரண்பாடு இருக்கட்டுங்க. இங்க அதிமுக கூட. ஆனா சரியான நேரத்துல இளைஞர்களை பாராட்டுற வேலையை தொடர்ந்து செய்யறாரு செல்லூர் ராசு. இன்னைக்கு மட்டும் செய்யல, ஏதோ புதுசா திடீர்னு வந்து ராகுல் காந்திய அவர் கொண்டாடல. எல்லா இளைஞர்களையும் அரசியல இருந்து நல்லது செஞ்சா கொண்டாடுறாரு. சட்டப்பேரவையில அவ்வளவு ஜாலியா இருக்காருங்க அவரு. ஏங்க மதுரைக்கு என்டர்டைன்மெண்ட் வேணும்னா அவர் கேட்கிறாரு சட்டப்பேரவையில. அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ட்ரெண்ட் ஆகுது அவர் புலிவாலை பிடிச்ச ஒரு படம். அவர் எங்கேயோ வெளிநாட்டுக்கு போயிட்டு புலிவாலை பிடிச்ச படம் ஒரு ட்ரெண்ட் ஆகுது சமூக வலைத்தளத்துல. அப்போ தங்கம் தென்னரசுத்தோட நிதியமைச்சர் அவர் கேட்கிறாரு, ஏங்க மதுரைக்கு என்டர்டைன்மெண்டா, மதுரையோடைய ஒட்டுமொத்த என்டர்டைன்மெண்ட் நீங்க தானே அப்படின்னா வெள்ளந்தியா சிரிக்கிறாருங்க சந்தோஷமா. அவர் அரசியல தான் இருந்துட்டு போகுது. ஆனா சாதாரண மனுஷன், எளிமையான மனுஷன், சாதாரண எல்லாருக்கும் நல்லா பேசுறவரா இருக்காரு. உனக்கு ஏன் எரியுது? அப்படி எரிஞ்சா எரியட்டுமே.